வணக்கம். என்னுடைய இனிய நண்பரும் எங்களுடைய தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துடைய பொருளாளராக இருக்கக்கூடிய டாக்டர் ஆல்பர்ட் அவர்கள் ஒரு திரைப்படம் எடுத்திருக்கிறதா என்கிட்ட ரொம்ப நாள் சொல்லிட்டு இருந்தார். அந்த படத்தை பத்தி என்னுடைய இணைய நண்பர் எங்களுடைய சங்கத்துல செக்ரட்டரியாக இருக்க செயலாளராக இருக்கக்கூடிய ஜேஎஸ்கேவும் சொல்லிட்டு இருந்தார். அதுல என்ன பெரிய பியூட்டினா, அந்த படத்தின் படப்பிடிப்பு நடத்தப்பட்ட தளம் இடம் எது என்று சொன்னால் டிஆர் கார்டன், டிஆர் சிம்பு ஸ்டுடியோல தான் மேக்சிமம் எடுத்திருக்காங்க. அப்பயே எங்கள்கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த படத்தோட தலைப்பு தலைப்பு ஒரு வித்தியாசமான தலைப்பு, Appathava Aattaya Pottutanga. என்ன Appathava Aattaya Pottutanga, இவ்வளவு கலர்கேல ஒரு டைட்டில் யதார்த்தமா ஒரு டைட்டில் வைக்க முடியுமா? ஏன்னா ஒரு மண்ணின் மனத்தோட ஒரு டைட்டில். அப்பாவை பெத்த ஒரு அம்மா ஆத்தா, என்னை பெத்த ஆத்தா அப்படின்னு சொன்னா ஆத்தானா அம்மான்னு மதுரை பக்கம் கிளியர் தெரியும். அப்பத்தான்னு சொன்னா அப்பாவை பெத்த ஆத்தா அப்பத்தா ஆட்டை போட்டாங்கன்னு சொல்லக்குள்ள ஒரு ஒரு மண்ணோட மனத்த மனம் அந்த டைட்டில் இருக்கு, ஒரு யதார்த்த தன்மை இருக்கு, ஒரு வித்தியாசமான டைட்டில். எப்பயுமே மக்களை முதல்ல திரும்பி பார்க்க வைக்கணும், அப்புறமா தான் விரும்பி பார்க்க வைக்கணும். இதுதான் என்னோட தத்துவம். அந்த டைட்டில் it self ஒரு இது பண்ண, என்ன இப்படி வச்சிருக்காங்களே அப்படின்னு சொன்னேன். டாக்டர் ஆல்பர்ட் வந்து இந்த படத்தோட அந்த என்கிட்ட அந்த ட்ரெய்லர் காமிச்சாரு. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க. பார்த்தேன். இந்த படத்தை வந்து ஸ்டீஃபன் ரன்ராஜன் ஒரு டைரக்டர் டைரக்ட் பண்ணிருக்காரு அந்த பையன். ஒரு யங்ஸ்டர்ஸுக்கு இப்படி ஒரு இது, இந்த மாதிரி ஒரு தளத்துல வந்து இந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு படத்துக்கு மூலதனம் போடுவது என்பது ஒரு டேஸ்ட் வேணும், எல்லாத்தையும் ஒரு தன்னம்பிக்கை வேணும், எல்லாத்தையும் விட ஒரு சினிமா லவரா இருக்கணும். எல்லாத்தையும் இந்த மாதிரி படம் எடுக்க முடியாது. பார்த்தேன் ஃப்ரேம் அதெல்லாம் வந்து நல்லா இருக்கு. அதை அந்த அந்த பட்ஜெட்டுக்குள்ள நான்லாம் ஒரு பாட்டுக்கு எத்தனையோ கோடிக்கணக்கான செலவு பண்ணி பிரம்மாண்டமா படம் எடுப்பேன், சின்ன பட்ஜெட்லையும் படம் எடுப்பேன். இதை பார்க்கக்குள்ள எனக்கு கன்வின்சிங்கா இருந்தது. அதில் பார்த்தா நம்மளுடைய நம்ம kamal haasan அவர்களுடைய சகோதரர் நம்மளுடைய சந்திரஹாசன் நடிச்சிருக்காரு, மற்றும் நம்மளுடைய பழம்பெரும் நடிகர் காத்தாடி ராமமூர்த்தி நடிச்சிருக்காரு, டெல்லி கணேஷ் நடிச்சிருக்காரு, நம்ம சண்முக சுந்தரம் அண்ணா கரகாட்டக்காரன் நடிப்பார். அவரு இந்த மாதிரி சீனியர் பர்சன்ஸ். அந்த சீனியாரிட்டியை எதுக்கு இவங்க பயன்படுத்துறாங்கன்னு சொல்லக்குள்ள அப்பதான் அந்த கான்செப்ட் என்னன்னு எனக்கு என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னா, அந்த அம்மா ஷீலா இவங்களை வச்சுட்டு ஒரு இளைஞர்களோட காதல் கதையை ஒரு களம் கொண்டு நகர்த்துறாங்க. இதுல என்ன ஒரு எனக்கு பிடிச்ச பியூட்டினா, உலகத்திலே கொடுமையானது இதுதான், வறுமை தான் கொடுமை. வறுமையை விட கொடுமை முதுமை. அதிலும் அந்த முதுமையில் இருக்கக்கூடிய தனிமை கொடுமையிலும் கொடுமை. இந்த இந்த இன்றைக்கு கூட இருக்கக்கூடிய இளைஞர்கள் தன்னை பெற்று கருவில உருவாக்கி கஷ்டப்பட்டு வளர்த்து சுமந்து பிரசவம் பார்த்து அத்தனை பத்தியம் இருந்து அவ்வளவுலாம் அந்த குழந்தைய உருவாக்கி காப்பாற்றக்கூடிய அப்பா அம்மாவை நான் ஜென்ரலா சொல்றேன். இந்த கான்செப்ட்ல ஒரு கட்டத்துல இவங்களை சுமந்ததே அவங்க தான். ஆனா ஒரு கட்டத்துல அந்த அவங்க முதுமைக்கு வந்து அவங்கள சுமக்கிறது கஷ்டம்னு நினைக்கிறாங்க. எப்படி பாருங்க, தேர் திருவிழா கொண்டு காட்டினா தோல்ல தூக்கி சுமக்கிறான் அப்பன், குழந்தை இடுப்புலயே சுமக்கிறா தாய்.
எல்கேஜி படி நீ ஸ்கூலுக்கு போற வரைக்கும், நீ ஒரு மூணாம் கிளாஸ் போற வரைக்கும் இடுப்புல துணுக்கிறது யாரு? அந்த காலில் போட்ட ஷூவை கட்டி சுமக்கிறது யாரு? ஒரு அம்மா. அந்த ஷூவை சுமக்கிறா. டிஃபன் கேரியர் கேரியர் அவளோட லைஃப் கேரியர்ல அம்மாங்கிற ஒரு கேரியர்ல அவ டிஃபன் கேரியர் சுமக்கிறா. அந்த டிஃபன் கேரியர் சாதம் சாப்பாடு அது கஷ்டம் எல்லாத்தையும் தான் கசங்கின புடவை கட்டினா பரவாயில்ல, தான் கசங்கின அழுக்கு சட்டையை போட்டா கூட பரவாயில்ல, அப்பன் தான் புள்ள கசங்காத இது பண்ணணும், யூனிஃபார்ம் போட்டா கூட அதை இதா போட்டு போகணும், அவன் ஷூல தூசு படிஞ்சா கூட அதை கைட்டி தன் துண்டால இல்ல எது எடுத்து துடைக்கக்கூடிய அப்பா அம்மா. அந்த உணர்வுள்ள அப்பா அம்மாவை அப்படி சுமந்தவங்களை ஒரு காலகட்டத்துல ஒதுக்கிறாங்க, முதியோர் இல்லத்துக்கு அனுப்பிச்சிடுறாங்க, எங்கேயாவது அனாதாசிரமத்துக்கு அனுப்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் இளைஞர்கள் ஃபீல் பண்ணணும். ஒரு நாள் ஃபீல் பண்ணுவீங்க. எப்ப ஃபீல் பண்ணுவீங்க தெரியுமா? நீ அப்பா அம்மா வாங்கணும்னு நீ ஒதுக்கப்படும் போது, நீ புறக்கணிக்கப்படும் போது, நீ ஓரங்கட்டப்படும் போது, நீ ஒதுக்கி வைக்கப்படும் போது உன் மனசுல ஒண்ணு வலிக்கும் பாரு. இன்னைக்கு அந்த முதியோர்களுக்கு இல்ல வழி, அவர்கள் மனசெல்லாம் வலி. ஒரு நாள் நீ ஒதுக்கப்படும் போது உனக்கு ஒரு வழி வரும். இந்த மாதிரி ஒரு ஃபீல் உள்ள சப்ஜெக்டை அதை ஒரு என்டர்டைன்மெண்ட்டோட ஒரு காமெடி மிக்ஸ் பண்ணி, ஒரு காதல் மிக்ஸ் பண்ணி அதை தான் ட்ரை பண்ணியிருக்காரு நம்முடைய இந்த பாருங்க. ஒரு அப்பா அம்மா பத்தி பேசணும்னு நான் ஃபீல் ஆகுறேன். நல்ல ஒரு டைட்டில். அதாவது இந்த மாதிரி வித்தியாசமான கான்செப்ட்ல படங்கள் பண்றது என்பது ஒரு நல்ல முயற்சி. அதுக்காக தான் நான் வந்து இந்த ஒரு ட்ரெய்லரை பார்த்துட்டு கூட சும்மா நான் வந்து எனக்கு இன்வால்வ்மெண்ட் இல்லைன்னா பேச மாட்டேன். பிடிச்சாதான் பேசுவேன், பிடிக்கலையா அது அரசியலா இருந்தாலும் சரி, எந்த களமா இருந்தாலும் சரி, எந்த மேடையா இருந்தாலும் சரி, எந்த கான்செப்டா இருந்தாலும் சரி, அது கலையா இருந்தாலும் சரி, இலக்கியமா இருந்தாலும் சரி, காதலா இருந்தாலும் சரி, படமா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் பிடிச்சா பேசுவேன், பிடிக்கலையா விட்டுருவேன். Appathava Aattaya Pottutanga டைட்டில். இந்த மாதிரி முயற்சிகள்லாம் இதுக்கெல்லாம் கை கொடுக்கறதுக்கு இன்னைக்கு சினிமா தியேட்டர்ல சின்ன படங்களுக்கு இடமே கொடுக்கல. சின்ன படங்களுக்கு டிக்கெட்டோட ரேட்டு தாங்கல. இந்த விலைக்கெல்லாம் வந்து மக்கள் படம் பார்க்க விடுவாங்கல்ல. நாங்கெல்லாம் பெரிய பெரிய ரேட்டு வித்திருந்து அப்படின்னா இருந்தா t rajendar எங்கேருந்து வந்திருப்பேன்? என்னால ஒரு விடுதலை ராம் கொடுக்க முடியுமா? என்னால ஒரு ரயில் பயணி கொடுத்துக்க முடியுமா? என்னால வந்து ஒரு கிளினிக்கல் மியூசிக் பண்ணிருக்க முடியுமா? என்னால வந்து ஒரு மைதிலி நிகழ்வு கொடுத்துருக்க முடியுமா? ஒரு தாய் சொல்ல எடுத்துக்க முடியுமா? தங்கை கூர்மை எடுத்துக்க முடியுமா? எந்த இல்ல சார். இன்னைக்கு சினிமா எங்கே போகுது? இதை காப்பாத்துறதுக்கு சின்ன தயாரிப்பாளர்களுக்கு, சின்ன பழைய படைப்பாளிகளுக்கு, சிறிய இயக்குநர்களுக்கு கை கொடுக்கறதுக்கு தான் ஓடிடி தளம். அந்த ஆனா ப்ரொடியூசர்ஸ் they should analyse என்னன்னா இந்த ஓடிடி தளத்தை எப்படி பயன்படுத்தணும். ஒரு சினிமா தேட்டர்ல படத்தை போட்டு அங்க கொண்டு போய் இவ்வளவு மூலத்தை போட்டு அந்த மூலதனத்தை போட்டு பப்ளிசிட்டிக்கு அவ்வளவு போட்டு இதெல்லாம் பண்ணக்கூடாது. இதற்கெல்லாம் எல்லாரோடையும் வந்து ஒரு நாங்க கலந்துரையாடல், நான் ஜேஎஸ்கே சிங்காரவேலன் போன எங்களோட சீனியர் ஆசிய சீனியர் ப்ரொடியூசரா சீனியர் டைரக்டரா அடுத்த தலைமுறையில் பசங்க பையங்களுக்கு சப்ஜெக்டும் சொல்லணும். At the same time we should think about the budget. ஒரு தயாரிப்பாளர் காப்பாற்றணும், அதான் ஒரு ஆப்ஜெக்ட். இதை வச்சுட்டு டிராவல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு Appathava Aattaya Pottutanga படத்துக்கு ஒரு சின்ன ப்ரொமோஷனா இருக்கட்டும்னு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை பண்ணி இதை பத்தி பேசியிருக்கேன். நீங்க இதை கேட்டது மட்டும் இல்ல, நீங்களும் இந்த படத்தை பார்க்க வேண்டும். இளைஞர்கள் கூட இதை பற்றி உணர வேண்டும். உங்கள் ஆதரவை தர வேண்டும். தமிழ் திரைப்பட ரசிகர்களை பொறுத்தவரை வித்தியாசமான படைப்புகள் ரசிக்கக்கூடியவர்கள் இந்த படத்தையும் ரசிப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.